ஓம் நமச்சிவாய. நாம் திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பாடல் கிடைக்கப்பெறாத சிவத்தலங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது திண்டுக்கல்லில் அமைந்திருக்கும் குபேரலிங்கேஸ்வரர் திருக்கோயில் பற்றி. திண்டுக்கல்லிருந்து தாடிக்கொம்பு செல்லும் வழியில் 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற MEM கல்லூரி அருகே உள்ள RM காலனியில் இந்த கோவில் அமைந்திருக்கின்றது. இந்த ஆலயத்தின் மூலவர் குபேரலிங்கேஸ்வரர், தாயார் சொர்ணாம்பிகை, தலவிருட்சம் வில்வம். மூலவர் குபேரலிங்கேஸ்வரர் மேற்கு பார்த்து அருள்பாலிக்கின்றார். இத்தகைய மேற்கு பார்த்த சிவனை தரிசிப்பது 1000 சிவாலயங்களை தரிசித்த பலனை தருகின்றது. 3 நிலை ராஜகோபுரத்துடன் 3 கலசத்துடன் அழகாக இருக்கின்றது ராஜகோபுரம். வள்ளி தெய்வானையுடன் முருகன், துர்க்கை, லிங்கோத்பவர், தட்சிணாமூர்த்தி, கொடிமரம் போன்றோர் இங்கே இருக்கின்றார்கள். 18 சித்தர்கள் உருவம் கோவிலின் உட்புறம் வரையப்பட்டிருக்கின்றது. இந்த ஆலயத்தின் விசேஷ பிரார்த்தனை என்ன? வேலைவாய்ப்பு கிடைக்கவும், திருமணத்தடை நீங்கவும், சகல சௌபாகியங்களும் கிடைக்கவும் பக்தர்கள் இங்கே பிரார்த்தனை செய்து கொள்கின்றார்கள். தங்கள் வேண்டுதல் நிறைவேறியவுடன் சிவனுக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாத்தி அர்ச்சனை செய்கின்றார்கள். சிவதிசையில் இருப்பது சிவன். இவர் ராமருக்கு காட்சி கொடுத்த சிற்பங்கள் இங்கே இருக்கின்றன. ஈஸ்வர திசையில் உள்ளபடி சனகாதி முனிவர் நால்வருக்கு பிரம்மத்தை போதித்த சிவன் மயூரி தாண்டவர் அதிகார நந்தி மத்தளம் அடிக்கும் காட்சி இங்கே பார்க்கலாம். இந்த தலத்தின் வரலாறு என்ன? 8 ஆண்டுகளாக திண்டுக்கல் RM colony பக்தர்கள் வழிபடும் கோவில் இது. இங்கு இருக்கின்ற சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்வதற்கு முன்பாக திண்டுக்கல்லில் வெள்ளம் ஒன்று வந்து வெள்ள நீரில் 48 மணி நேரம் சுவாமி அந்த வெள்ள நீரில் இருந்திருக்கின்றார். இந்த கோவிலில் மௌனத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். இறைவனிடம் மன தூய்மையுடன் தங்களது குறைகளை மௌனமாக பக்தர்கள் கூறி சிறந்த பலனை அடைகின்றார்கள் இந்த ஆலயத்தில். பேர்பட்ட இந்த ஆலயத்தில் மகா சிவராத்திரி, ஆருத்ரா தரிசனம், மாத பௌர்ணமி, பிரதோஷம் இவைகளெல்லாம் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. பேர்பட்ட ஆலயத்தை நீங்களும் தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த உரையை இத்தோடு முடிக்கின்றேன். நாளை வேறொரு பாடல் கிடைக்கப்பெறாத சிவஸ்தலத்தில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நமச்சிவாய.